மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவினுடைய அடிப்படையிலும் மாண்புமிகு பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் அமைச்சர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலுடைய அடிப்படையிலும் இன்றைய தினம் குப்பனத்தம் அணையிலிருந்து வருகின்ற இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரே தவணையாக நீரினுடைய இருப்பை பொறுத்து முன்னூற்றி இருபத்தி எட்டு மில்லியன் கன அடி நீரானது வருகின்ற இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி வரையில் தண்ணீரானது திறந்துவிடப்படுகின்றது. இதன் மூலம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறுகின்ற வகையில் திறந்துவிடப்படுகின்றது. நீர் இருப்பு அதிகம் அதிகமாகினால் வழங்குகின்ற நீரினுடைய அளவும் அதிகரிக்கப்படும். நாளொன்றுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி கனநீரானது திறந்துவிடப்படுகின்றது. தற்போது நீரிருப்பானது நானூற்றி முப்பத்தைந்து மில்லியன் கன அடி அளவில் உள்ளது. நீரினுடைய குடிநீர், அணையினுடைய பராமரிப்பு, ஆவியாதல் ஆகிய காரணங்களுக்காக நூற்றி ஆறு மில்லி மில்லியன் கன அடி தேவைப்படுகின்றது. ஸோ அந்த நூற்றி ஆறு மில்லியன் கன அடி இருப்பை பொறுத்து கூடுதலாக இருக்கின்ற முன்னூற்றி இருபத்தி எட்டு மில்லியன் கன அடி நீரானது ஒரே தவணையாக விவசாயிகளுடைய பயன்பாட்டிற்காக வழங்கப்படுகிறது.